Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எசேக்கியேல் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 28வது வசனம். ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். அவர் சொன்ன வார்த்தைகள் தாமதிப்பதில்லை. பாருங்கள், இந்த வார்த்தையை நாம் கவனமாய் கவனிக்க வேண்டும். அவர் சொன்ன வார்த்தைகள் தாமதிப்பது போல இருந்தாலும் அது தாமதிப்பதில்லை. ஏனென்றால் அவர் உரைத்து விட்டார், அவர் அந்த வார்த்தை சொல்லிவிட்டார். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை, உன்னை நான் கடற்கரை மணலை போல பெருக பண்ணுவேன், வானத்தின் நட்சத்திரங்களை போல உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன், பெருக பண்ணுவேன். காலங்கள் கடந்து போனது, பல சூழ்நிலைகள் எல்லாம் அவன் சந்தித்தான். ஆனாலும் அந்த வார்த்தைகள் அந்த இடத்துல பாருங்க அவமாய் போகவில்லை. ஆண்டவர் ஒரு கட்டத்தில் அவனோடு சொல்லுகிறார், நீ எனக்கு முன் நடந்து உத்தமனாய் இரு, நிச்சயமாய் உன்னிலிருந்து சந்ததி உண்டாகும். ஏற்ற காலத்தில் ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து வாக்குத்தத்தங்கள் உருவாக ஆரம்பித்தது. இந்த நாளில் அவர் சொன்ன வார்த்தைகள் தாமதிப்பதில்லை. இன்றைக்கு நம்ம எல்லாரும் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம், ஏசப்பாவினுடைய வருகையை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் சொல்றாங்க, அவர் எப்போ வர போறாரு சொல்றீங்களே. நான் விசுவாசத்தோடு சொல்றேன், அவர் தாமதிப்பதில்லை, அவர் சீக்கிரம் வரப்போகிறார். இந்த நாளிலே நீங்க கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவர் வார்த்தையோ ஒளிந்து போவதில்லை. மனுஷனுடைய வார்த்தைகள் இன்றைக்கு உனக்கு நாளைக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், அது தாமதத்தை கொண்டு வரலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையோ தாமதிப்பதில்லை, அது கீழே விழுந்து போவதில்லை. அவர் சொன்னால் அது அப்படியே நிற்கும், அவர் கட்டளையிட அது அப்படியே நிற்கும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அவர் உங்களுக்கு உரைத்ததை நிறைவேற்றுவார். அவர் எனக்கு சொன்ன வார்த்தைகளை அவர் நிறைவேற்றுவார். அது என் இருதயத்திற்குள் இருக்கிறது. இன்னைக்கு உங்க இருதயத்துக்குள்ள அந்த வார்த்தை இருக்கா? அந்த இருதயத்துக்குள்ள அந்த வார்த்தை உங்களோடு பேசிட்டே இருக்கா? இந்த வசனம் தான், இந்த வார்த்தை தான் உனக்குரிய வார்த்தை. இந்த 5 மாதமும் இந்த 6 மாதமும் ஆகி கொண்டிருக்கிறது, அது நடக்க சோர்ந்து போக வேண்டாம். அந்த வார்த்தை உள்ள கிரியை செய்து கொண்டே இருக்கிறதா? அது நிச்சயமாய் நிறைவேறும், அது தாமதிப்பதில்லை. ஏற்ற காலத்திலே அதை காண கர்த்தர் உங்கள் வாழ்விலே உதவி செய்வார். கலங்க வேண்டாம், அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்வில் நிறைவேறும். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் சொன்ன வார்த்தைகள் தாமதிக்காமல் அப்படியே நடப்பதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.